ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இது ஃபுல்லாக பாருங்கள். கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலில் போயும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள். கோயிலுக்கு என்ன கோயிலுக்கு அப்படின்னா, பெரம்பலூரில் இருக்கிற சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். ஆனால் நான் போன நேரம் வந்து நட சாத்திட்டாங்க. கோயில்லையே ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் கார்லாம் வந்துருந்துச்சு. சில பேர் பைக்லாம் வந்தவங்க வந்து வெளியில் சூடம் வச்சு கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதாங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கடவுள் வந்து நம்ம ஒன்று நினச்சி இருப்போம், கடவுள் ஒன்று நினைக்கிறது அவர் தான்.
என்னைக்குன்னு கடவுள் பார்த்து சொல்கிறதான்.
ஏன்னா நாங்கள் வந்து டிசைட் பண்ணவே இல்லை, இந்த தேதிக்கு இப்படி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணவே இல்லை. எதிர்பார்க்காம கிளம்புனோம், எதிர்பார்க்காம வந்து குளிச்சுட்டு கிளம்பி வந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை. சரி, இருந்தாலும் ஹாப்பி தான். வந்து அதோட மண்ணை மிதிச்சிட்டு போனாவே ஹாப்பி தான். திங்க, செவ்வாய், வெள்ளி, வியாழன் இந்த மாதிரி டேலாம் கோயில் வந்து திறந்துருக்கோம். ஆனால் நாங்கள் வந்தது வந்து சனிக்கிழமை வந்துட்டோம். சனிக்கிழமை வந்ததுனால இல்லை சரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நான் எல்லாமே வெளியில் வந்து சாமிலாம் கும்பிட்டாச்சு எல்லாம். அப்புறம் தொட்டில்லாம் கட்டியிருந்தாங்க. அங்கே வந்து குழந்த இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி தொட்டில் கட்டுவாங்க. அங்கே வேப்ப மரத்தில் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு, இன்னும் நம்மளுடைய குறைகள் வந்து நம்ம உட்காந்து சொன்னால் தான் நம்மளுக்கு திருப்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். அது மாதிரி ஏன்னா எங்களுக்கு வந்து பெரம்பலூர் பக்கத்துலேயே இருக்கிற கோயில் இதுதான். பெரம்பலூர்லேருந்து வர்றதுக்கு இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். அதேமாதிரி சமயபுரமும் ரொம்ப ஃபேவரெட், நம்மளுக்கு ஒரு பிடிச்ச கோயில் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நான் செஞ்ச தவறு மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. இது முக்கியமான விஷயம். என்ன சொல்லணும்னா, ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போட்டுட்டு சுவிட்சு போட மறந்துட்டேங்க. அந்த மாதிரி நீங்களாம் இருப்பீங்களா? நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம நல்லா சரி ஃபுல்லாக சார்ஜ் ஏறட்டும், நான் போகும்போது எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க தான் நம்ம சுவிட்சு போட்டிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு போங்க. நான் இப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் போய் பார்த்தா சுவிட்சே போடலை. அப்புறம் வந்து சார்ஜ் இல்லாத கொஞ்சம் ஃபீலிங் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போகும்போது இப்படி ஒரு ஃபீலிங் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான். போயிட்டு வர வரைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கோ இதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹாப்பியாக வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. நானும் மாமாவும் என்னுடைய குழந்தைங்களாம் வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். அங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை.